பிரஜா தர்மம்னு ஒரு தர்மம் இருக்குது. ததா ராஜா ததா பிரஜான்னு, மன்னர் எவழியோ மக்கள் எவழி. அதே இது ஒரு பழமொழி தமிழில் உண்டு. அப்போ மன்னர் கரெக்டாக இருந்தால் தான் மக்களும் கரெக்டாக இருப்பாங்க. அதே மாதிரி மக்களுக்கும் சில தர்மங்களை சொல்லியிருக்கு. அந்த பிரஜா தர்மத்தில் அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ஒரு பிரஜை வாழ்ந்தால் உயர்வு இருக்கும். அந்த ஏன்னா தர்மத்தை கடைப்பிடிக்கிறதுனால, ராஜ்ய தர்மத்தை கடைப்பிடிக்கிறதுனால அந்த பிரஜை சந்தோஷமாக வாழ்வான். இப்போ உதாரணத்துக்கு இப்போ எலெக்ஷன் நடக்க போகிறது, எல்லாரும் ஓட்டு போடணும், அதுக்கு விண்ணப்பங்கள்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். இப்போ வந்து நமக்கு ஓட்டு போடணும், யாருக்கு எல்லாருமே யாருக்கு ஓட்டு போட பிடிக்கல, எனக்கு அது சாபம் சரி, அந்த கட்சி சரியில்லை, இந்த கட்சி சரியில்லை, இது சரியில்லை அப்படிங்கிறதுனால அரசாங்கமே நோட்டான்னு ஒன்று ஒன்று ஒரு ஆப்ஷன் கூட கொடுத்துருக்கா. அதனால் நம்ம வந்து இந்த சாக்கு போக்குகளை சொல்லாமல் சோம்பேறித்தனம் பண்ணாமல் ஒரு ஐயாயிரரூவா கொடுத்தா உடனே ரேஷன் கார்டு எடுத்துகிட்டு போய் எல்லோரும் போய் பணம் வாங்குகிறோம் இல்லையா, வரிசையில் நின்று வாங்குகிறோம் இல்லையா, அரசாங்க உதவிகள் கொடுத்தா உடனே போய் வாங்குகிறோம் இல்லையா. ஆனால் அந்த உதவிகளை வாங்கணும்னு சொன்னால் அந்த பிரஜா தர்மத்தைப்படி உங்களுக்குரிய அந்த ஓட்டு உரிமையும் நீங்கள் பயன்படுத்தணும், ஓட்டையும் போடணும், அது அதுக்கு உரிய முறைகளை செய்யணும், வரிசையில் நிற்கணும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அரசாங்க ராஜ்ய உதவிகளை பெற்றுட்டேன்னா அந்த உதவிகள் உங்களுக்கு பாவமாக மாறிடும். அதனால் பிரஜா தர்மத்தை கடைபிடித்து எல்லாரும் ஓட்டு போடணும்.